அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் 2025 January, February, March, April 4 மாதத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். Kumba rasi சதயம் நட்சத்திரம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டில் எல்லா வளமும் நலமும் பெற வாழ்த்துகிறேன். ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. இதுவரைக்கும் ராசி பலன் சொல்லியிருக்கேன், நட்சத்திரத்துக்கான பலன் சொல்லியிருக்கேன். இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு பகுதி தான் இந்த நட்சத்திர பலன். இதில் நான் வீடியோ சொல்லியிருக்கிறத தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும், நடந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் லக்னத்தை பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கும். லக்ன பலன் தனியாக வீடியோ இனிமேல் 1ஆம் தேதி 1ஆம் தேதி மாதம் மாதம் 1ஆம் தேதி 1ஆம் தேதி வரும். மெம்பர்ஸுக்கு அது கிடைக்கும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. இந்த லக்ன பலனில் என்னென்ன நடக்குங்கிறத இன்னும் மீதி விஷயங்கள் பூராமே தெளிவாக வந்துடும். அதை பார்த்து என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் அந்தந்த மாதம் லைஃப்பை நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். இன்னும் அதில் இன்னும் அவ்வளோ கூடுதல் விஷயங்கள் வரும். அது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். விருப்பப்படுறவங்க ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. எப்பவும் போல் இது இயல்பாக ராசிக்கு நட்சத்திர பலன் தனியாக வந்துகிட்ருக்கும். இது ஒரு பக்கம். இன்னும் அக்யூரேட்டாக இன்னும் இருக்கிற ஒரு 70% விஷயங்கள் இதில் வீடியோவில் சொல்லாத இன்னும் நிறைய நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அது லக்ன பலனில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்திங்க. எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள், லிங்கை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள். எதையும் செய்து முடிக்கும் ஆற்றலை கொண்டவர்கள் அவர்கள். உற்சாகமான பேச்சு, தெளிவான பேச்சு, அன்பு நிறைந்தவர்கள். எதிரிகளுடன் தயங்காமல் போராடி வெற்றியை அடைபவர்கள் அவர்கள். எதிலும் முன் யோசனையின்றி இறங்குபவர்கள் இவர்கள். அவசரப்பட்டு சடனாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள், கட்டுப்படுத்த முடியாது. தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர்கள். சுதந்திரம் விரும்பிகள் இவர்கள். நிறைய நேரங்களில் அன்பாக பேசுவார்கள். சில நேரங்களில் தன்னிலை மறந்து கடுமையாக பேசுவார்கள். இரண்டு இயல்புகளும் ஒருங்கே பெற்றவர்கள் இவர்கள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரணமாக கல்வி அறிவு கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேக்சிமம் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள். சாதாரணமாக அடிக்கடி வெளிநாடு சென்று விட்டு வருவார்கள். பெரும்பாலான மக்களுக்கு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை வெளிநாட்டிலேயே அமைந்து விடுவதும் உண்டு. கடினமாக சளைக்காமல் உழைக்கக்கூடியவர்கள். அதற்கேற்ற ஊதிய பலன் கம்மியாகத்தான் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு லேட் மேரேஜ், காலதாமத திருமணம் நடைபெறுகிறது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மணப்பெண் அமைவதும் மணமகன் அமைவதும் நடக்கிறது. ஆனால் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல கணவன் அமைவார், நல்ல மனைவி அமைவார்கள். அவர்களை இவர்கள் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டியது இவர்கள் கையில் தான் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை அனுசரித்து போவதும் விட்டு விலகி போவதும் இவர் கையில் தான் இருக்கிறது. இவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் குழப்பங்கள் வரும். இரண்டு பேரும் பார்த்து அனுசரித்து பேசி குடும்பத்தை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம். இல்லாவிட்டால் இவர்களுக்குள் இருக்கும் குழப்பத்திற்கு இரண்டு வீட்டாரும் சேர்ந்து சமரசம் செய்து வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் வாய்ப்புகள் உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பாம்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. போன ஜென்ம கர்ம வினை பாம்புகளுக்கும் இவர்களும் தொடர்பு உண்டு. சாதாரணமாக இவர்கள் பாம்புகளுடன் விளையாடுவார்கள். பாம்புகளை கையில் வைத்துக்கொண்டு ஆட்டம் காட்டுவார்கள். பெரும்பாலும் பாம்பு பிடிப்பவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். பாம்புகளை கண்டு இவர்கள் பயப்பட மாட்டார்கள். ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். சதயம் நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜாதகம் பார்க்க வந்தால் அவர்களின் ஜாதகத்தை மிக கவனமாக ஆராய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல் பின்னல் இருக்கும். அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியும் சிக்கலான கேள்வியாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் இவர்களுக்கு திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. சதயம் நட்சத்திரம் ஆண்களுக்கு சாதாரணமாக 30 வயது வரை திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. அவர்களின் ஜாதகத்தை தெளிவாக ஆராய வேண்டும். ஆராய்ந்தால் அதற்கான காரணங்கள் பதில் கிடைக்கும். விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதேபோல் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. எங்கே வேலைக்கு போனாலும் அங்கே ஒரு பிரச்சனை, குழப்பம் காத்திருக்கிறது. எங்கு வேலை செஞ்சாலும் அந்த அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை தேடி வருகிறது இவர்களுக்கு. சதயம் நட்சத்திரம் முதல் பாதத்திற்கு குரு அதிபதியாகிறார். சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு சனி பகவான் அதிபதியாகிறார். சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கும் சனி பகவான் அதிபதியாகிறார். சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு குரு பகவான் அதிபதியாகிறார். kumba rasi சதயம் நட்சத்திரம் நேயர்களே, 2025 January, February, March, April 4 மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். 2025 january ரிஷபத்தில் குரு இருக்கு, கடகத்தில் செவ்வாய் இருக்கு, கன்னியில் கேது பகவான் இருக்கு, விருச்சிகத்தில் புதன் இருக்கு, தனுசில் சூரியன் இருக்கு, மகரத்தில் சந்திரன் இருக்கு, கும்பத்தில் சுக்கிரன் சனியும் சேர்ந்திருக்கு, மீனத்தில் ராகு பகவான் இருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? இந்த வருடம் நிறைய சுபகாரியங்களை மேற்கொள்ளப் போகிறீர்கள். பூமியில் பயிர் விளைச்சல் அமோகமாக இருக்கும். கூடுதல் மகசூலை காண்பீர்கள். பால் வளம் கூடும். பால் மாடுகளால் கூடுதல் லாபத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். எதிரிகள் காணாமல் போவார்கள். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். Kumba rasi சதயம் நட்சத்திரம் நேயர்களே, 2025 february மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்கு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்கு, கன்னியில் கேது பகவான் இருக்கு, மகரத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருக்கு, கும்பத்தில் சந்திரன் சனி இருக்கு, மீனத்தில் சுக்கிரன் ராகு இருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு பயணத்தினால் நீங்கள் நன்மையை எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு உடல் நல பாதிப்புகளை காட்டுகிறது. மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி இருவரும் அனுசரித்து போவது நன்மையை தரும். Kumba rasi சதயம் நட்சத்திரம் நேயர்களே, 2025 march மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது பகவான் இருக்க, கும்பத்தில் சூரியன் சனி சேர்ந்திருக்கு, மீனத்தில் சுக்கிரன் சந்திரன் புதன் ராகு 4 கிரகங்களும் சேர்ந்திருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? வெளியூர் வெளி மாநிலம் இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதரிகள் மாசமாக இருந்தால் இந்த மாதம் டெலிவரி டைமாக இருந்தால் பெரும்பாலும் சிசேரியனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. சுகப்பிரசவத்திற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக காட்டுகிறது. கால்நடைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தொழில் சம்பந்தமான அல்லது தொழிலாளர் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். Kumba rasi சதயம் நட்சத்திரம் நேயர்களே, 2025 april மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். 2025 april மேசத்தில் சந்திரன் இருக்கு, ரிஷபத்தில் குரு இருக்கு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்கு, கன்னியில் கேது இருக்கு, மீனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் சனி ராகு கிரகங்கள் சேர்ந்திருக்க. இந்த மாதம் என்ன நடக்கும்? மனைவியுடன் கருத்து வேறுபாடு வரும் வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் கோர்ட் கேஸ் பிரச்சனை வரும் வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு பாய்லர்கள், இயந்திரங்கள் இவர்கள் வேலை செய்பவர்கள் கவனமாக செய்யும் விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. 2 சக்கர 4 சக்கர கனரக வாகனங்களில் செல்பவர்கள் பாதுகாப்பாக செல்லுங்கள். விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வது நன்மையை தரும்.
ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. லக்ன பலன் உங்களுக்கு தேடி வரும். மெம்பர்ஸுகளுக்கு தனியாக 12 லக்னத்திற்கும் பலன்கள் மாதம் மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். அதை பார்த்து மிச்ச லைஃப்பை யூஸ் பண்ணிங்க. அதை வச்சு நீங்கள் அக்யூரேட்டாக இன்னும் துல்லியமாக இந்தந்த மாதம் என்ன நடக்கும், என்ன பண்ணலாம் பண்ண வேண்டாங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்குவீங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கப் போகிறோம். நன்றி, வணக்கம்.